தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்மளுடைய தேசத்திலே 18வது நாடாளுமன்ற தேர்தலிலே 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதலால் இன்றைக்கு நாம் அந்த பகுதிகளுக்காக பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், லடாக் போன்ற தொகுதிகளிலே இன்று வாக்குப்பதிவு நடக்கிறது. மக்கள் நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுகிற மனிதர்கள் இந்நாட்களிலே வெற்றி பெற்று நல்ல ஒரு பிரதமராய் நம்மளுடைய இந்திய தேசத்துக்கு வரும்படியாய் நாம் ஜெபிப்போம். தேர்தல் நடைபெறுகிற இடங்களிலே எந்த ஒரு அசம்பாவித்தனமும் நடைபெறாதபடிக்கு நியாயமாய் தேர்தல் நடைபெறும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிற இடங்களிலெல்லாம் உம்முடைய கரத்திலே நாங்கள் கொடுக்கிற சுவாமி, எந்த ஒரு அசம்பாவித்தனமும் நடைபெறக்கூடாது சுவாமி. அநீதி அந்த இடத்துல நடைபெறக்கூடாது ஆண்டவரே. அப்பா, உண்மையாய் நியாயமாய் அந்த இடத்துல தேர்தல் நடைபெற கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தருடைய ஆளுகை இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷமாய் மக்கள் கூட ஆண்டவரே அப்பா நல்ல ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிற நல்ல ஒரு ஞானத்தை பகுத்தறிகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு மக்களுக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, மதவாத கட்சிகள் வந்துவிடாதபடிக்கு எங்க தேசம் காக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மக்கள் ஆண்டவரே தங்களுடைய நலனை கருத்தில் கொண்டு சரியான நபர்களை வாக்குப்பதிவு செய்யத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்க தேசம் ஆண்டவரே அமைதலுள்ள நாட்களுக்குள்ளாகும் ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நலம் நல்ல மக்களுக்கு நலம் கொடுக்கிற ஆண்டவரே நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அந்த தலைவரை ஆண்டவரே எங்க தேசத்துல அமர வைத்து அந்த நாட்களை மக்கள் காணத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. உம்முடைய வல்ல கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.